என்னத்த டீசலுக்கே காசு இல்லை. ஆனா டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கு, கடக்கு கடக்கு கடக்கு. உன்னைய கேட்டா பெட்டி வாசிக்கிறீ, நல்லா சம்பாதிச்சு. எங்க என்னத்த யாரு என்ன சொல்ல வர? உன்னை யாரும் தூக்க வச்சுட்டு வர சொன்னாங்க? மைசெட்டு போடுறது ஒரு அருமையான கலை. உண்மையிலேயே மைசெட்டு போடுறது நேரத்துக்கு தகுந்த மாதிரி பாட்டு போடுறோம். இரவு நேரத்துல என்ன பாட்டு போடுறோம்னா, நடு சாமத்தில சாமந்தி பூ ஆல சத்துது மஞ்ச பொடி தேக்கையில அப்படி போடணும். இப்ப மைசெட்டுக்கார ஊரை மாறிட்டிய. நைட்டு 10 மணிக்கு பாட்டு போடுற வதரசா கசரசா குசரசான்னு பிரஷர்ல மாத்திரை சாப்பிட்ட கிழமை கட்டிலோட விழுந்து மூக்காந்தட்ட அடிபட்டு. அதே உண்மை. பாடல்கள்லாம் எப்படி இருந்தது? தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லுமிக்க மந்திரம் இல்லை. அதே பாட்டு அப்பெல்லாம் நல்வாக்கு நீ ஊரடி நான் நாலு நாளில் வந்துடுவேன். நல்வாக்கு நீ ஊரடி நான் நாலு நாளில் வந்துடுவேன். என் செல்வ களஞ்சியமே, என் சின்ன கள்ளு மோதிரமே, வைத்த அடையாளங்க. இங்க பார்த்து தொலை டைலாங் கொஞ்சம் அடப்படுத்தது மாதிரி இப்படியே நத்தின் திப்பு நத்தின் திப்புன்னு என்னை போட்டு கொன்று உங்களை வச்சுக்கிட்டு இந்த நிர்வாகம் நடத்துறது ரொம்ப சிரமம்டா.
என்னத்த
ராஜாக்கள் மாளிகையும் வாசிக்க வேணாப்பா, பெரிய தாய் உன்னிகிருஷ்ணன் கச்சேரியில வாசிச்சாலு எருமுண்டை. என்ன ராஜாக்க மாளிகை? நான் பாட்டை மாத்தி போடுவேன். ராஜாக்க மாளிகையும் காணாத இன்பம் அப்போ ஆளுமா டோலோ மாவா டோலுமா, அம்மாவோட பிறந்தது சின்னம்மாவா. இந்தா அவ்வளவுதான். ஒரே பாட்டுல நீர் கசிவு முடிஞ்சு சோழி ஓடிடு, அங்கிட்டு போய் போர் போட்டு ஓடி. இப்ப பாட்டு பூரா பாத்தீங்களா? அந்த பாட்டெல்லாம் காலையில 3:30க்கு நீ கேட்டுட்டு வாச தொளிச்சேன்னா உன் வாச புழு புழுன்னு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி போடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு வாசிக்கலாம். அதுக்குள்ளே இருந்துச்சு போச்சடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு. தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா அடங்கோத்தா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த இந்த பாட்டா வரல, அடுத்த ஒரு பாட்டு பாடி காய்வாரு. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ஏற்குளர்ல, காத்து முகத்த இதுல பூராமே பாட்டுட்டேன்.
ஆத்தி
இந்த பாட்டுட்டேன். இதாவது ஒரு சின்ன பையன் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே உங்க அம்மாட்ட சொல்றேன், இந்த பாட்டை போட்டு விடு, அது அருமையான பாட்டு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, அவர் அம்மாவோட கூடத்தான போச்சு. ஏன்னா அருள் நீ சிரிச்சு சிரிச்சு காட்டி கொடுக்காத. அடுத்த ஒரு சாங் பாடிக்கிறேன். இளைஞர்கள் எதுவும் போடணுமா தம்பி? இதெல்லாம் ஓவர் நக்கல் பண்ணி சிரிக்க கூடாது.
இல்லைண்ணே, அந்த ராஜாக்கள் மாளிகையில்
என் சிங்க நட என்னை கண்டுக்கிறவே இல்லையே, எதுக்கு வந்தேன்னு. ஆடு வச்சிருந்தேன் விவசாயன்ற பாட்டு, கடவுள் என்ன முதலாளி. இப்போ உங்களுக்காக பாடுவேன். ஏன்னா வயசான பெரியவங்களுக்கு நான் எப்பயுமே மரியாதை கொடுப்பேன். கண்டிப்பா பாடுறேன். சித்தப்பு உட்காருங்க.
சித்தப்பு
ஒரு புல் பாட்டு வேணுமா? ஆப்பா புல் புல் பாட்டு 170.
புல்லு
என்ன பாட்டு? கடவுள் என்னும்
விவசாயி.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நீங்க கேட்ட பாட்டை பாடிட்டு, நீங்க அப்படித்தானே கேட்டேன். நீங்க என்ன கேட்டீங்க? கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. உங்க பேச்ச நான் மீறினா இந்த செருப்பு கட்டி அடி. ரெண்டு வரி சொன்ன உங்க பேச்ச மீறின சித்தப்பா 100 ரூபாய்க்கு அப்படித்தான் பாட முடியும். பாட்டு தெரிஞ்சா நான் சூப்பர் சிங்கர் போயிருக்க மாட்டேனா? என் தொண்டைக்கு போய் இந்த பாட்டை கேட்கிறேன். தொலைஞ்சு போக உன்னை யாரு இருள வர சொன்னாங்க? பழைய காலத்து போரிங்க மிஷின் மாதிரி.
சூப்பர்.
ஏய் மயிறு மைனே, அவங்க சிரிக்கணும்டா.
எனக்கு சிரிப்பு வருதுடா.
நீ எந்திரிச்சு புதுக்கோட்டைக்கு போடா. ஏய் வேறு அர்ச்சனை தட்டு மாதிரி.
என்னத்த
சார் அண்ணே, சார் போச்சு எக்கோய்.
எப்பா
நாட்டுப்புற கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். என்னுடைய அன்பு மாணவன் யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, மூக்காய் சக்திவேல் வந்திருக்கிறார். என்னுடைய குழந்தையார் அபிராமி, அபிராமி பாடகி அபிராமியும் அவரை சேர்ந்து வந்த என் தம்பி இன்ஜினியர். அவன் இன்ஜினியர் சொல்லி தந்தேன், முண்டை 7வது தான் படிச்சிருக்கேன். என்ன இன்ஜினியர்? இஞ்ச இஞ்ச போய் தண்ணி ஊற்றுவாண்டாதான் இன்ஜினியர். இன்ஜினியர் படித்து வரக்கூடிய ஒரு இன்ஜினியர். இப்ப எல்லாருமே இன்ஜினியர். டாக்டர் பட்டம் எல்லாருமே வாங்கலாமே. ஏய் நீ ஏப்பா ஓன்னு கேட்டுட்டே இருக்க? சாங் பாட விடு. சார் கொஞ்சம் ஏத்துங்க ப்ரோ. ஹலோ ஹலோ. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 1300.
என்ன கவிதாரி வந்திருக்கு?
இவன் யாரா மொயக்கணி கட்டுற மாதிரி யாரா?
நம்ம நாரதர்
நார ரஞ்சித் அவனுக்கு வந்த கிரகமாடா. நல்லா இருந்தேன், இப்ப என்னடா மசூர் மட்டையோட இருக்கேன். மாலை போட்டுக்கானா? ஏதோ ஏதோ வச்சிருக்கேன், நல்லா இருக்கட்டானா? எதுல விட்டேன்?
வாயில.
நன்றி நன்றி. கார்த்திகை மாசம் நல்லா இங்க வா, நீ பாடுவேன், நான் உனக்கு இருக்கிறேன். இங்க வா. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 1307 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க அறந்தாங்கிலிருந்து 13 பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். 4 மரச நெல்லு வச்சிருந்தேன். புதுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி போற ரோட்டுல 30 ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டு வச்சிருந்தேன். நகை வருஷ வருஷம் பவனுக்கு 10,000 20,000 ஏறுதுன்னு ஒரு 150 பவனை 2009ஆம் ஆண்டுல எடுத்து வச்சிருந்தேன். வட்டிக்கு விட்டா பெரிய ஆளாக முடியாதுன்னு மீட்ரு வட்டியா ஏழவாழ கடன் நடத்துறதுல 100க்கு 10 ரூபாயின்னு கொடுத்து வச்சிருந்தேன். நமக்கு இருக்க இருக்க பணம் பெருக்குதுன்னு நாளைக்கு நம்மளை போட்டு தள்ளிட்டாங்கன்னா போச்சுன்னு ஒரு 5 பேர்த்த டெய்லி ரம்மு பக்காடி லெமனை போட்டு காருலைய கூட்டி திரிஞ்சு வச்சிருந்தேன். சாயந்தர நேரம் வீட்டுக்கு போனா பொண்டாட்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விரதம் சொல்றாங்க. புதுக்கோட்டையில ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன். இதெல்லாம் எதுல போகுதுன்னா, எத்தனை பணங்காசு வச்சு நீ நல்ல பேர் வச்சிருந்தாலும் ஒரே நாள்ல சோடி முடிஞ்சு போகும். அது காரணமே மது. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 50 செம்புலி ஆடு வச்சிருந்தேன். நாடு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா. அல்லா
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல,
அத நானும் கேட்கல,
அட நானும் கேட்கல.
ஆமா நானும் கேட்கல.
விடுஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கதைய தேடி வண்டிய எடுத்துக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சா,
கலந்து திரிந்தோம்.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு,
பொண்டாட்டி செயினா வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன், அடகு வச்சுட்டேன்.
பொண்டாட்டி செயினை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டு,
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே சரக்கு அடிச்சு அடிச்சு அப்ப சுகமா இருக்கும். எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. உரப்பா சாப்பிடும் போது பல நேரம் உமட்டிக்கிட்டு வாந்திதான் வெளியே வருது. இப்படி ஆளுகளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாயிடும். ஆனால் யாரும் சரி பண்ண முடியாதுன்னா விடிய காலம் 4 மணிக்கெல்லாம் பல்லு விளக்காம பழைய சரக்கை ஒளிச்சு வச்சுக்கிட்டு வெறும் வயிற்றிலேயே தொடர்ந்து 14 வருஷமா குடிச்சவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிரு, 4 மரத்து நெல்லு வச்சிரு, நல்ல குணம் 10 பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு ஆண்டவா,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதியா குடிக்கும் போது மேல பறந்தோம்.
நாங்க மேல பறந்தோம்.
அண்டா குண்டாவையெல்லாம் அழகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
விழியாத காலில கூட கட்டிங்காக விழுந்ததுண்டு.
குடிகாரன் கால்ல கூட கட்டிங்க விழுந்ததுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த நம்மளை எல்லாம் இந்த அளவுக்கு வாழ வச்ச அழகு பார்த்தது யாருன்னா முப்பாட்டைங்க. முப்பாட்டை சொல்லி வச்ச வார்த்தைகளை கள்ளிச்சேரி MKR நினைச்சு பார்த்து மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே, இப்ப நமக்கு சுகமா தான் தெரியும் முன்னே. பட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டுன்னா கட்டுன மனைவி கூட கஞ்சி ஊத்தாத நிலைமை வந்துரும் முன்னே. அதனால நீங்க இதுவரைக்கும் குடிச்சிருக்கலாம். இந்த மேடையில சொல்றேன், இனிமேலும் பாதம் தொட்டு கேட்கிறேன், குடிக்க வேணாம் முன்னே. இப்ப குடிச்சிட்டு வந்த ஆளு ஒரு அந்த கண்டாளி மையம் எதுக்கு இப்படி சொல்றேன்னு சொல்லுவேன். ஆனா நல்ல மனுஷன் எங்க ஆத்தாமார்கள்லாம் நல்ல பாட்டு படிக்கிறேன், அந்த தம்பி நல்லா இருக்கும்னு நினைப்ப. மேடை மேடைக்கு என் தமிழன் பூரா நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அரசாங்கம் விற்கத்தான் செய்யும். ஒரு இடத்துல நரகள் கிடந்துச்சுன்னா அங்கன போய் சோத்த போட்டு சாப்பிடியா வெக்கம் கட்ட வேலைகளா? அதனால ஒரே ஒரு விஷயம், என்னைய மாதிரி நாடக உலகத்துல குடிச்சது யாருமே இல்லைன்னே. நீங்க என்னை வஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா குடிக்கும் போது எங்க அம்மாவே சொன்னுச்சு. எங்க அம்மா, நாங்க மொத்தம் 3 ஆம்பளை பயலுக தான். எங்க அம்மா வேற முத்துவல்லி, அதை படிக்கல. அது சொன்னுச்சு, அவங்க 2 பேர்த்தையும் பெத்ததுக்கு நான் சந்தோஷப்படுறேன்டா ராதா, உன்னைய பெத்தேன் பாரு, என் வயிற்றுல பிரண்டையை கட்டி தாண்டா அடிக்கணும்னு எங்க ஆத்தா அழுதுச்சு. இன்னைக்கு 4 குடும்பத்துக்காக 4 வீடு திறந்து கொடுத்தேன். எங்க ஆத்தா எனக்கு முத்தம் கொடுத்துச்சு. அதுதான் ஐயா குடிக்காதே ஐயா, இனிமேல் நம்மளாம் பிறக்க போறது இல்லைன்னே, எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு பிறவி தானே. நீங்க எல்லாரும் குடிக்கிறீங்க இல்ல, இருங்க. ஒரே ஒரு விஷயம், உலகத்துல ஒரு மனுஷனுக்கு 2 மட்டும் இருக்கக்கூடாது. ஒண்ணு கடை இருக்கக்கூடாது, ரெண்டாவது அவன் உடல்ல எந்த நோயும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா அவன் எப்படி முடியும்? இந்த தண்ணியை போட்டாங்க. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிரு, 4 பரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையா. இவ்வளவு பாட்டு பாடி 100 ரூபா தலை தெரியுது. ஒன்னும் பருப்பு வேகலையே அன்னைக்கு.
VNM இளைஞர் சார்பாக இந்த பாடலை பாராட்டி ரூபாய் 101. சூப்பர் சூப்பர், நன்றி நன்றி. மாங்கோட்டை ஒருமையா, டே ஒருமையா, எதுக்குடா இங்க வர்ற?
மாங்கோட்டை
என் தம்பி தான் ஒருமையா. ஒரு நாளைக்கு 70 ஓன் அடிப்பேன், தூங்க விட மாட்டேன். உன் லவர் கூட போய் அடிச்சிருக்க மாட்டேங்குதுடா. தண்ணி அடிக்கக்கூடாது, தண்ணி அடிச்சேன்னா அப்புறம் அவ்வளவுதான். பார்க்கிற முறை விரலிட்டு பேசிடுவேன். வேற ஆங்கில யோசிச்சா நான் புரியும். கீழ பனையூர் காமாட்சிபுரம் ஸ்வீடு ராஜா வருவாய்த்துறை சார்பாக என் அன்பு உள்ள ரூபாய் 1001. வருவாய்த்துறை மண்ணு ஓட்டலாமா, செம்மண் ஓட்டலாமா? சரி. MKR நான் நடத்தி வரக்கூடிய அந்த புனிதமான ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் 501 கொடுத்த சுந்தர், ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி. இனிமேல் 100 ரூபா தலை வேணாம், அவ்வளோதான். ஏன்னா வண்டி மைலேஜ் கொடுக்க மாட்டேங்குது. என் கூட வர்ற அப்பண்டிஸ் பூரா பார்த்தீங்கன்னா மிரண்டு வருது. மருதமணி பின்னாடி சீட்டில் திரும்பி பார்த்தா செல்ல கண்ணை பிதுக்கிட்டு பார்க்குறேன்டா. பார்க்குற பூராமே இங்கிலீஷ் படமா தான் பார்க்குறேன். வாங்க வாங்க வாங்க, 1000 ரூபா தரலாம் வாங்க சும்மா. மைக்கில் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க. என்னது? பாம்பாரம்பட்டி லட்சன் அவங்க குடும்பத்து சார்பாக 1001. அண்ணே இனிமேல் நீ உன் வேலை மதுரை பாடுறான்றார். அதே எங்க அண்ணே உன்னை மூத்தவேன்னு சொல்றதுக்கு நான் வெக்கப்படுறேன். உன் தம்பி
என்னத்த என்னத்த
என்னத்து யாரு மேடையில் போய் ஏறவனா இதுல இருந்து MKRஐ பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் கண்ணன் மற்றும் நண்பர்கள் சார்பாக ரூபாய் 201. இந்த சிட்டையெல்லாம் எங்கன எடுக்கிறிய? இதெல்லாம் என்ன என்ன என்னடா
அண்ணே ஊரு காட்டனே.
வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஒரு கூட்டி கல்யாண மண்டபத்துல அடிக்கிற கொள்ள. வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஒரு கூட்டி கல்யாண மண்டபத்துல அடிக்கிற கொள்ள. கட்டிய மனைவிய நீயும் தானே வில பேசலாமா? காசுக்காக பெண்களை நீயும் திருமணம் செய்யலாமா? நத்தித்துவு வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஒரு கூட்டி கல்யாண மண்டபத்துல அடிக்கிற கொள்ள. வரதட்சணையும் சரி செய்முறையும் சரி, என்னை பொறுத்தளவு நீங்க காது ஊத்த கல்யாணமா வச்சீங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டு 10 பேரை கூப்பிட்டு முடிச்சு விட்டுருங்க. நீ மொய்க்கு ஆசைப்பட்டு நீ வச்சீன்னா அவன் 1001 எழுதி விட்டு அறந்தாங்கில எழுதி விட்டு கோயம்புத்தூர் வருவேன். திருப்பி நீ இங்கிருந்து வண்டியை பிடிச்சி 5000 ரூபாய் டீசலை போட்டு போய் திரும்புறதுக்குள்ள 10 நாள் பொழப்ப கடுத்து தெரியணும். அதனால வரதட்சணை மட்டும் கிடையாது, செய்முறை செய்யறதும் செய்முறை வாங்குறதும் என்னைய பொறுத்தளவு நிறுத்தி விட்டு 10 பேருக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு அன்னதானம் போட்டுட்டு எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்துனீங்கன்னா நீங்க எல்லாம் எந்த கடை இல்லாம வாழலாம். நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. ஒரு கல்யாணமோ காது ஊத்தம் பத்திரிக்கை கொடுத்தவனே யாராவது நல்ல மனுஷன் பத்திரிக்கை வாங்கினவனே எப்படா விசேஷம் வைக்கிற, செலவு ஏறி போயிருமே, கொட்டையெல்லாம் குறைச்சிக்கடா, மை செட்டெல்லாம் சின்ன செட்டா போடுறா பார்த்துரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பத்திரிக்கை கொடுத்தோடனே பிடிச்சு பார்த்தோன்னே மட்டன் தானே, ஆமா வீட்டுல பழைய கஞ்சியை குடிச்சிட்டு கேட்பேன், மட்டன் தானே. ஐயா நீ பேசாம இருப்பா, நீ தான் பல கல்யாணத்தை கெடுத்தவையா. ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் வெத்தலை சுண்ணாம்பு தரும்.
இழுப்பு தரும்.
இதுல என்னன்னா போற ஆளு எந்த விஷயத்துக்கு போனாலும் அவ வாட்ட மொய் செஞ்சுட்டு நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றது மனுஷத்தனம். சில பேர் போய்விட்டு ஏதாவது சொல்லிட்டு வருவேன், நல்லா சாப்பாடு இருக்கு அங்கே ஒரு குறை சொல்லிட்டு வருவேன், நல்லா இருந்துச்சு சாப்பாடு, அப்பளம் தான் கருகி போச்சு. ஆமா, அதே மாதிரி பொம்பளை ஆளுகள்லாம் போனா பிள்ளை நல்ல வழியா இருக்கு, பாவம் விவசாயம் பார்க்கு லட்சணமா இருக்குன்னு சொல்றது கிடையாது. பிள்ளை நல்ல வெள்ளதேன் ஏக்கா உடனே ஆகுது நல்ல வெள்ளதேன் பாவம், 20 வருஷமா பொண்ணு தெரிவித்து செஞ்சாங்க, அப்புறம் கட்டி வச்சுட்டா அந்த பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லாது, நல்ல பிள்ளைதான், என்ன மசுறு காணாது. அந்த மசுரை பூரா நீ அறந்தாங்க பூரா கரண்ட் இழுத்து இழுக்க போறியா? சிச்சுக்கங்க எக்கான்னு.
இன்னைக்கு பேப்பரை திறந்தா எங்க பார்த்தாலும் களவு. திடீர்னு பார்க்கிறேன், முகமூடி கொள்ளையர்கள் இறங்கி விட்டார்கள் அந்த மாவட்டத்தில இருந்தேன். முகமூடி கொள்ளை கிடையாது, அவன் குளிருக்கு மாஸ்க் போட்டு போயிருக்கேன், சொற்றை போட்டுக்கிட்டு போனவே முகமூடியா. அதனால திருடனை திருட தூண்டுவது ஒரு விதத்தில் நம்மதான், உண்மைதான். ஒரு பேங்க்ல காசு எடுத்தா நீ பாட்டு கட்டப்பையில வச்சுட்டு வர வேண்டியதானே, வெளியே வந்துக்கிட்டு பெரிய சேட்டு மையம் மாதிரி கிரிச்சு கிரிச்சுன்னு என்றது பார்த்துருவாங்க. இவனை எப்படி போட்டு தள்ளிடணும்டா. பொம்பளை ஆளுங்க திருவிழா கூட்டத்துக்கு போயிட்டு நல்லா கூட்டமா இருக்க, அங்கனதே உன் நகையை இடம் ஓடுவேன். இது ரெட்டை செயின் 7 வரேங்க. உடனே இன்னொரு பொம்பளை இது 15 அடி. அப்புறம் அத்துட்டு போயிட்டேன், மயத்தை பிடிக்கிட்டு போயிட்டானே, ஏன் போக மாட்டேன்? சிரிக்காதே தான், சிந்திச்சு பாருங்க எல்லாரும். ஐயா விழா கமிட்டி ஏதாவது சொல்லுங்க ஐயா வரேன்.
USKM builders எத்தாச்சி குடியிருப்பு சி குட்டியான் அவர்கள் 1001 அண்ணனுக்காக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள்.
நன்றி நன்றி. நீங்க தானா? நன்றி நன்றி. வடக்கு பொந்து புள்ளி கூத்தையா மணிகண்டன் குடும்பத்தார் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 2001. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி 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 நன்றி. நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அக்காவா ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க குடும்பத்தார் ரொம்ப ரொம்ப நன்றி. அவளே அங்கே உட்கார சொல்ற, நம்ம ரூம் சும்மாதான் கிடக்கு, அவ குடும்பத்தோட வர சொல்லுங்க. அங்கே தீச்சட்டி எடுத்து விளையாடும். ஐயா போதுமையா? போதும் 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 போதும். அப்புறமேல நான் காவல்துறை போய் கணேஷ் கோயில ஓட்டினான்னு சொல்லிக்கிறேன். சாமியை கொண்டு வந்து நிப்பாட்ட போறேன். ஏன்னா நாங்க பரம்பரை கோடாங்கி, எந்த ஊர்ல